கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எதிரி வரும் மே 1ஆம் தேதி குரு பெயர்ச்சி நிகழப்போகின்றது. நவக்கிரகங்களிலேயே முழு சுபராக போற்றப்படக்கூடிய குரு பகவான் ஒவ்வொரு பெயர்ச்சி நடக்கும்போது ஏராளமான மாற்றங்களை கொண்டு வந்து குவிப்பார். காரணம் என்றால் நவக்கிரகங்களிலேயே முழு சுபராக போற்றப்படக்கூடிய தேவகுருவாகிய புரகஸ்பதியினுடைய பார்வை என்பது கோடி நன்மை தரக்கூடியதாகும். அதனால்தான் குரு பார்க்க கோடி நன்மை என்பார்கள். குரு பகவான் எல்லா கிரகங்களுக்கு எல்லா மனித குலங்களுக்கு நன்மை செய்யக்கூடியவராக இருப்பார். பொதுவாக குரு பகவான் எல்லாவற்ற ஒரு சிறப்புகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். முழு சுபர் அன்னும் போதே தன்னுடைய சுப பார்வையினால சுபத்துவங்களை அள்ளி தரக்கூடியவராக இருப்பார். ஜோதிடத்தில் குரு பகவானுக்கு இருக்கின்ற பெருமை என்பது வார்த்தைகளுக்கு அடங்காது. காரணம் என்றால் குரு பகவான் இல்லாமல் இந்த பூவுலகத்தில் எதுவும் நடப்பது இல்லை. புத்திரக்காரகனாகிய குரு பகவான், தனகாரகனாக குரு பகவான் சமஸ்த ஐஸ்வர்யங்கள் சுபங்கள் அள்ளித்தரக்கூடியவனாக எல்லா விதமான மங்கள் நிகழ்ச்சிகளுக்கு வந்து அவர் காரணகர்த்தாவாக விளங்குகிறார். மனித குலத்தில் நடைபெறுகின்ற எல்லா வகையான மகத்தான சுப நிகழ்ச்சிகளுக்கு அவரே அதிபதியாக விளங்குகிறார். அதனால்தான் ஒரு குடும்பத்தில் திருமணம் என்பது, ஒரு குழந்தை பாக்கியம் என்பது, குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அவனுக்கு பேரு சூட்டல் என்பது, மங்கள நிகழ்ச்சிகள் என்பது, கோவில் கும்பாபிஷேகம் என்பது, கோவில் கட்டுதல் என்பது, எல்லா வகையான ஆஸ்பீஷியஸ் திங்ஸுக்கு குரு பகவானே காரணமாக இருக்கிறார். அதனால குரு பயிற்சி நடக்கும்போது எல்லாருக்கும் ஒரு பயங்கரமான எதிர்பார்ப்பு. காரணம் என்றால் இந்த உலகத்துல மனிதன் வாழ வேண்டும் என்றால் அவருக்கு பணம் தேவை. அதனால தான் அவர் தனகாரகனாக இருக்கிறார். யாருக்கு ஒருவனுக்கு ஜாதகத்தில் குரு பகவான் நன்றாக அமையாவிட்டால் அவர் கையில் நிச்சயமாக பணம் தங்காது. யாருக்கு ஒருவனுக்கு குரு பகவான் நன்றாக அமைந்து விட்டால் அவர் எங்கிருந்த போதிலும் அவருடைய கையில பணம் என்பது தேடி வரும். ஆக குரு பகவான் தனகாரக்கர். அதுக்கப்புறம் அவருக்கு கல்யாணம் நடக்கிறதுக்கு உண்டாகின குரு பகவானுடைய பார்வை வியாழ நோக்கம் என்பது, குரு பலம் என்பது வந்து விட வேண்டும். அப்போது அவருக்கு திருமணம் என்பதே நடக்கும்.
அப்போ திருமணம் நடக்கிறதுக்கு குரு பகவான் காரணமாக இருக்கின்றார். எல்லா விதமான மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கு அவரே காரணமாக இருக்கின்றார். திருமணம் நடந்ததுக்கு பிறகு குழந்தை பாக்கியம் பெற வேண்டும் அல்லவா, அதுக்கும் குரு பகவான் புத்திரகாரகனாக வருகிறார். ஆக சிருஷ்டி ஸ்திதிலயமன் சொல்லக்கூடிய இந்த 3 அவஸ்தைகள்லையும் குரு பகவானோட துணை என்பது நமக்கு தேவைப்படுகின்றது. ஆக குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரஹ குருர் சாட்சாத் பரம்பிரஹ்ம தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ என்று குருவை ஸ்துதி பண்ணி குரு பயிற்சி எதிர்வருகின்ற குரு பயிற்சி மூலமா என்னென்ன ராசிகளுக்கு வந்து ராஜயோகம் அடிக்கப் போகிறது, என்ன ராசிகள் வந்து இந்த குரு பயிற்சியில மகத்தான முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகின்றது என்றது இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்கிறோம். எதிர்வருகின்ற மே 1ஆம் தேதி குரு பகவான் வந்து காலபுருஷ சக்கரராசிக்கு முதன்மையாக வீடாக திகழக்கூடிய மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைகிறார். இந்த இடப்பெயர்ச்சி மூலமா எத்தகையான நன்மை? பொதுவாக இந்த குரு பயிற்சி மிக முக்கியத்துவமாக சொல்லப்படுகின்றது. காரணம் என்ன அப்படின்னு சொன்னா, குரு பகவானுக்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. என்ன சிறப்பு என்று சொன்னால், வியாழ வட்டம்னு சொல்லக்கூடிய குரு வளையம்னு சொல்லக்கூடிய அந்த வளையங்கள்ல வந்து குரு பகவான் வரும்போது அல்லது அந்த குரு வளையத்துல வந்து இருக்கச்ச பிறந்தவர்கள் இந்த வாழ்க்கையில வந்து மிகுந்த நன்மைகள், சௌபாகியங்கள், பேரும் புகழோடு வாழ்வார்கள் என்பது, வாழ்நாளில் அனைத்து வகையான நன்மைகள் பெறுவார்கள் என்பது பொதுவான விதி. அத்தகையான குரு பகவான் வந்து சிம்ம குருவாக வரும்போது மாமாங்க குரு என்று சொல்லக்கூடிய 12 வருஷங்களுக்கு ஒரு முறை சிம்ம ராசிக்கு குரு பகவான் நுழையும் போது நமக்கு வந்து மாமாங்க குரு என்று போற்றப்படக்கூடிய ஒரு அற்புத விழா என்பது நடைபெறுகிறது. அது போலவே குரு பகவான் வந்து தனுசுல வரும்போது ஒரு அற்புதமான யோகத்தை அவர் அள்ளித்தருகிறார். அது போலவே குரு பகவான கும்பத்துல வரும்போது கும்பமேளா என்று சொல்லக்கூடிய ஒரு மகத்தான விழா நடைபெறுகிறது. அது போலவே குரு பகவான் ரிஷபத்துல வரும்போது, அதாவது இந்த 4 இடங்கள்ல எந்த இடத்துல குரு பகவான் வந்தாலும் அது வியாழ வட்டம் அல்லது குரு வளையம்னு சொல்லுவாங்க. அந்த வளையத்துல குரு இருக்கும்போது அந்த நாடு, அந்த நாட்டில் வசிக்கின்ற மக்கள் மகத்தான நன்மைகளை பெறுவார் என்பது ஜோதிட சாஸ்திரத்தினுடைய ஆழமான கருத்து. ஆக குரு பகவான் கும்பத்தில் இருக்கும்போது கும்பமேள என்ற மகத்தான விலை, ஏன்னா குரு பகவான் மகத்தான சுபங்கள் தரக்கூடியவர்.
அதாவது நீங்கள் ஆச்சரியப்படக்கூடிய அற்புதம் என்ன என்றால், இந்த 12 வருஷங்களுக்கு ஒரு சமயம் இந்த ராசிகளை தொடரும்போது ஒரு புனிதம் அடையக்கூடிய அளவுக்கு ஆற்றல் மிக்க ஒரு மகத்தான சக்தி. மக்களை வந்து புனித புனித ஜீவநதிகளில் நீராடுவதனால அந்த ஜீவநதிகளில் இருக்கின்ற புண்ணியங்கள் எல்லாம் மறைந்து பாவ மூட்டைகளை சுமந்து கொண்டு ஜீவநதிகளை வந்து தவிக்கும் போது குரு பகவான் அந்தந்த ராசிகளுக்கு வந்து அந்த நதிகளை வந்து புனிதமடை செய்வார். அதனால தான் 12 வருஷங்களுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் நடத்துறது என்பது. இந்த 12 வருஷங்கள் மக்களை வந்து லட்சக்கணக்கில் வந்து மக்களை கோவில் சந்தர்சனம் பண்ணி கோவிலில் இருக்கின்ற அனைத்து வகையான புனித தன்மைகளை நாளடைவில் வந்து தளர்ச்சடையும் போது 12 வருஷங்களுக்கு ஒரு சமயம் இந்த கும்பாபிஷேக விழா. அந்த கும்பத்தில் வந்து எல்லா தெய்வங்களை ஆவாகனம் பண்ணி அந்த கும்பாபிஷேக விழா அபிஷேக ஜலத்தோட சம்பிரோக்ஷ பண்ணும்போது அந்த கோவிலே வந்து மகத்தான சக்தி பெறுகிறது என்பது ஐதீகம். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ குரு பகவான் கோச்சார ரீதியா இது குருனுடைய பெருமை. எந்த வருஷம் நமக்கு குரு பெயர்ச்சி என்பது ரிஷபத்தில் வருகிறது. ஆக குரு வளைத்து கொள்ள குரு பகவான் வருகிறார். 12 வருஷங்களை கழித்து காலபுருஷ சக்கரராசிக்கு ரெண்டாம் வீடாகிய தனஸ்தானத்தில் குரு பகவானுடைய காலடி எடுத்து வைக்கிறார். இதன் விளைவாக எந்த ராசிகளுக்கு அற்புதமான நன்மைகள் நடக்கப் போகிறது என்பது, எந்தெந்த ராசிகள் மகத்தான ராஜயோகம் பெறுகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். முதன்மையாக நாம் பார்க்கும்போது மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு மகத்தான யோகத்தை அள்ளி தருகிறது. ஜன்ம குருவாயிருந்து பல நன்மைகளை செய்திருந்தாலும் கூட பல சோதனைகளை சந்தித்தார்கள். காரணம் சனி பகவானுடைய விளைவு. ஆக மேஷராசி அன்பர்களுக்கு வந்து சனி பகவான் பாதகாதிபதியாக வர்றதுனால 10, 11 கூடையவனாக விளங்குறதுனால தொழிலில் எதிர்பாராத பல கசப்புகளை அவங்க சந்தித்தார்கள். இப்போ ரெண்டாம் வீடுன்னு சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் குரு பகவான் வந்து வருகிறார். மேஷராசி அன்பர்களுக்கு தன குடும்ப வாக்ஸ்தானத்தில் குரு பகவான் வரும்போது அவருடைய குடும்பத்தில் பயங்கரமான நன்மைகள், குடும்பத்தில் செல்வாக்கு சொல்வாக்கு உயரக்கூடிய நிலைகள், தனஸ்தானத்தில் தனாதிபதியாகிய குரு பகவான் வருவதனால மிகப்பெரிய நன்மைகள் வந்து அவங்களுக்கு நடக்கப் போகிறது. இதன் விளைவாக மேஷராசி அன்பர்களுக்கு எடுத்த காரியங்களில் வெற்றி, இதுக்கு முன்னே நாம் எங்கே சென்றாலும் நம்மளுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்லாமல், யாரும் நம்ம சொந்த பந்தத்திலேயே நம்மளை மதிக்காமல், ஏன்னா ராசிநாதன் செவ்வாய்க்காரனாக இருக்கிறதுனால உங்களுடைய will power மூலமாக, உங்களுடைய கான்ஃபிடென்ஸ் மூலமாக, உங்களுடைய தன்னம்பிக்கை, தளராத தன்னம்பிக்கை மூலமாக தான் நீங்கள் வெற்றி கண்டீர்கள். உங்கள் குடும்பங்கள், உங்கள் சொந்த பந்தங்களில் எல்லாருக்கும் நீங்கள் உதவி செய்தாலும் உங்களை புறக்கணித்து விட்டார்கள். அண்ணன் தம்பிகளுக்கு நன்மை செய்தாலும் அவசரத்துக்கு பயன்படுத்தி கொண்டு உங்களை உதாசீனப்படுத்தினார்கள். இது போன்ற பல இரத்த சம்பந்தங்களை, ஏராளமான கசப்புகளை நீங்கள் சந்தித்து வந்தீர்கள். தொழில் வகையில் ஏமாற்றம், சென்ற இடமெல்லாம் கேவலம் அவமானம், கெட்ட பேர், பல பிரச்சனைகள், உத்தியோகத்தில் உயிர்வில்லாத நிலை, மேலதிகாரிகள் அதிகமான கோபத்தாவங்களை உங்கள் மேலே சுமத்துறது என்பது, வாழ்க்கையை ஒரு சுமையாக பல வழிகளை சுமந்து கொண்டு தாங்கி வந்து நின்றீர்கள். இப்போ அந்த குழப்பத்திலிருந்து விடுதலை. ஆக மேஷத்துக்கு ரெண்டாம் வீட்டுக்கு தனஸ்தானத்தை குரு பகவான் வருவதனால் எடுத்த காரியங்களில் வெற்றி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, கல்யாண காட்சிகளை எளிதாக நடைபெறக்கூடிய நிலை என்பது, நம்மளை விட்டு உதாசீனப்படுத்த உறவுகளை தேடி வருவது என்பது, தாய் வழியில் நமக்கு ஒரு நல்ல அரவணைப்பு, முன்னோர்கள் வழியாக ஒரு யோகம் என்பது, ராசிக்கு பாக்யாதிபதியாக இருக்கின்ற குரு பகவான் தனஸ்தானத்தில் வர்றதுனால சென்ற இடமெல்லாம் சிறப்படை செய்யும். ஏன்னா குரு பகவான் அருள் என்பது உங்களுக்கு வாக்குஸ்தானத்தில் வர்றதுனால மகான்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். நீங்கள் எங்கே சென்றாலும் உத்தியோகத்தில் உயர்வு என்பது, எதிர்பாராத பல நன்மைகள் உங்களுக்கு மற்றவர்களால் கிடைக்கக்கூடிய ஒரு பாக்கியம் என்பது, தொழில் ரீதியான வளர்ச்சி என்பது, தொழில் செய்யலாம் நினைச்சாலும் பணம் இல்லாமல் தவித்து கொண்டே இருந்தீர்கள், அதுக்கு இப்போ பணம் வந்து தேடி வரக்கூடிய நிலை, இது போன்ற பாக்கியங்களை குவிக்கக்கூடிய ஒரு அதிருஷ்ட காலமாக இந்த குரு பயிற்சி உங்களுக்கு காத்திருக்கிறது. ஆக மே 1ஆம் தேதியிலிருந்து அடுத்து 2025 ஏப்ரல் 30 வரை இருக்கின்ற காலகட்டம் மிக சிறப்பானதாக மகத்தான யோகங்கள் அள்ளித்தரக்கூடியதாக மேஷராசி அன்பர்களுக்கு அமையப் போகிறது. அடுத்து ஆக மேஷராசி அன்பர்கள் சந்தோஷத்தோட இந்த குரு பகவானுடைய பயிற்சியை நன்றாக பயன்பெற்று கொண்டு சந்தோஷமாக வாழ்வீர்கள். அடுத்து அதிருஷ்டசாலிகளை யார் என்று சொன்னால் கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு 10ஆம் வீட்டில் குரு பகவான் இருந்து பல இன்னல்களை கொடுத்திருக்கிறது. 10ஆம் வீட்டில் குரு பகவான் வந்தால் பதவி பறிபோகும் என்ற நிலை பலருக்கு ஏற்பட்டது. சம்பந்தம் இல்லாத விரய பிரச்சனை, விரயங்கள், உத்தியோகத்தில் சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள், தொழிலில் எதிர்பாராத நஷ்டங்கள், தொட்டது பூரா நமக்கு வந்து லாஸ் கொண்டு போய் பல சிக்கல்கள் உருவாக்கி இருக்குது. தொழில் செய்கிற இடத்துல நிம்மதி இல்லாத தவித்து கொண்டு கடனாளியாக பல கஷ்டங்களை அனுபவித்து வந்ததில் வந்த நீங்கள் இப்போ குரு பகவான் உங்களுக்கு 11ஆம் இடத்தன்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துக்கு வருகிறார். லாபஸ்தானத்துக்கு வரமென்பது எந்த தொழில் நீங்கள் உலகத்தில் எடுத்துக்கொண்டாலும் அந்த தொழில் லாபம் இருக்க வேண்டும் என்பது ஒரு கட்டாயமான விதி. அப்போதான் அந்த தொழிலுக்கு ஒரு மரியாதை, தொழில் செய்பவர்களுக்கு ஒரு மரியாதை ஏற்படும். தொழில் நஷ்டத்தில் போய் கொண்டே இருந்தால் பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க, இப்போ பார்த்தாலும் அவர் என்ன தொழில் பண்ணாலும் லாஸில் போயிட்டுருக்குது, அவர் பேசாமல் தொழில் செய்கிறதுக்கு பதிலாக அப்படியே தொழில் மூடி விட்டால் பரவாயில்லன்னு சொல்லுவாங்க. காரணம் என்றால் தொழில் ஸ்தானம் அத்தகையானது. உங்களுக்கு மதிப்பு மரியாதை தரக்கூடிய தொழில் ஸ்தானம் லாபம் அடைய வேண்டும் என்றால் குரு பகவான் நல்ல இடத்துல கோச்சார ரீதி அமைய வேண்டும். இப்போ கடகராசி அன்பர்களுக்கு அஷ்டம சனி காலத்தில் பயங்கரமான கஷ்டங்கள், சொல்ல முடியாத துயரங்கள், பண கஷ்டங்கள், குடும்பத்தில் விரயங்கள், ஒரு மனக்கசப்புல அதை ஓடிக்கொண்டிருக்கிறது குரு. அதாவது சனி பகவான் விபரீத ராஜயோகம் தந்தாலும் வலிகளை வந்து தராமல் இல்லை. அந்த வலிகள் முற்றிலும் நீக்கி லாபஸ்தானத்தில் குரு பகவான் வந்து செய்யும் தொழில மகத்தான லாபங்கள் எல்லாத்தையும் விட உங்களுடைய மனக்குறைகளை போக்கி உங்களுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கும் வகையில் வந்து உங்களுடைய எண்ணங்கள் ஈடேறும் வகையில் வந்து ஜாதக சூழ்நிலைகள் அமைந்து விடுகிறது. லாபஸ்தானத்தில் வருகின்ற குரு பகவான் மகத்தான லாபங்களை அள்ளித்தந்து தொழிலில் ஒரு சிறப்பான நிலை நமக்கு உருவாக்குகிறார். இதன் விளைவாக அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு பதவியில் உயர்வு, அரசியலில் உள்ளவங்களுக்கு பதவி பட்டங்களை தீர்விடக்கூடிய காலம், எதிர்பாராத தனவரவு, அநேக வழிகளில் வந்து பணம் தேடி வரக்கூடிய ஒரு மகத்தான பாக்கியத்தை அள்ளித்தருகிறது. உத்தியோகத்தில் உயிர்வினை தருகிறது, ப்ரமோஷன்ஸ் தருகிறது. நீங்கள் என்ன நினைச்சா அது நடக்கக்கூடிய அளவுக்கு உங்கள் குடும்பத்தில் உள்ளவரை ஈடுபடும் தொழில்களில் மகத்தான லாபங்களை அள்ளித்தருகின்றது. ஆக இந்த குரு பயிற்சி என்பது கோச்சார ரீதியாக கடகராசி என்பதுக்கு 11ஆம் இடத்துக்கு வரும்போது தொட்ட இடமெல்லாம் துளங்குகிறது, பார்த்த இடமெல்லாம் பரவசம் அடைகிறது. எது செய்தாலும் லாபம் இல்லாமல் உங்களுக்கு வந்து மேலும் மேலும் உயிர்வான நிலைகளை அள்ளித்தருகிறது. குரு பகவான் எந்த இடத்துல உங்களுக்கு பணங்கள் வந்து அள்ளித்தருகின்றார். பணமழை உங்களுக்கு பணமழையிலும் நனையும் ஒரு அற்புதமான வாய்ப்பு என்பதை கடகராசி என்பதற்கு கிடைக்கிறது. ஆக நன்றாக இந்த குரு பயிற்சி காலகட்டத்தில் நன்றாக பயன்பெற்று கொண்டு கடகராசி என்பது மகத்தான ராஜயோகத்தை அடைவீர்கள். கோடிகளை புரளும் அற்புதமான யோகத்தை நீங்கள் பெறுவீர்கள் என்றது எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. அடுத்து அதிர்ஷ்டசாலிகள் யார் என்று நாம் பார்த்தால் கன்னிராசி அன்பர்களுக்கு மகத்தான ராஜயோகம் அள்ளி தருகிறது.
ஏன்னா கடந்த காலங்களில் கன்னிராசி அன்பர்களை குரு பகவான் வந்து அஷ்டமஸ்தானத்தில் நின்று பயங்கரமான கஷ்டங்களை கொடுத்தார். சம்பந்தமில்லாத மன உளைச்சல், எது செய்தாலும் தோல்வி, எங்கு சென்றாலும் நினைத்தது நடக்காமல், பண வகையில் பல கஷ்டங்கள், வேலை செய்கிற இடத்துல பல துன்ப துயரங்கள் எல்லாம் அனுபவித்து கொண்டு நினைச்சது எதுவும் நடக்காமல் ஏராளமான மனக்கசப்புகளுக்கு ஆளாகினீர்கள். இப்போ உங்களுக்கு பாக்ய குருவாக 9வது வீட்டு குரு பகவான் வந்து உட்காருகிறார். பாக்யஸ்தானத்தில் குரு வருவது என்பது மகத்தான நன்மை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. குரு பகவான் பாக்கியத்தில் இருக்கும்போது ஓடி வந்தவனுக்கு 9ல குரு என்றது போல தொட்டது பூரா வெற்றி பெறும் மகத்தான ராஜயோகங்கள். ஆக எங்கு சென்றாலும் உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு பல மடங்கு உயரும். உதாசீனப்படுத்தவர்களை நம்மளை அரவணைத்து அரியணைப்பை நம்ம அமர வைக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் என்பது ஏற்படுகிறது. தனஸ்தானத்திலிருந்து எதிர்பாராத செல்வங்களை குவிக்கக்கூடியது, முயற்சிகள் எளிதாக வெற்றி பெறக்கூடிய நிலை என்பது, வண்டி வாகனாதிகள் வாங்கக்கூடியது என்பது, பூர்வ புண்ணியத்திலிருந்து ஒரு அதிருஷ்ட வாய்ப்புகள் என்பது, சத்துருகள் பீடையிலிருந்து விலகுதல், திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடத்தல், நீண்ட வருஷங்களாக இருக்கின்ற நோய்களிலிருந்து விடுதலை, பாக்கியங்கள் பல மடங்கு பெருகுதல், எதிர்பாராத தனயோகம், உத்தியோகத்தில் அற்புதமான உயர்வு, தொட்டதெல்லாம் சிறப்பாக தொடங்கக்கூடிய ஒரு லாபங்கள், ஏராளமான சுகசம்பத்துகளை எளிதாக பெறக்கூடிய நிலை, கல்யாண காட்சிகள், குழந்தை பாக்கியம் போன்ற பல மங்கள நிகழ்ச்சிகளோட எதிர்வரும் உத்தியோக விஷயத்தில் பயங்கரமான முன்னேற்றம், வெளிநாடு செல்லுதல் போன்ற ஏராளமான நன்மைகள் வந்து பாக்கியஸ்தானத்தில் இருக்கின்ற குரு பகவான் அபார பாக்கியங்களை அள்ளித் தருகின்றார். அடுத்து விருச்சிக ராசி அன்பர்களுக்கு 6ஆம் பாவத்தில் இருக்கின்ற குரு பகவான் பல தொந்தரவுகளை கொடுத்தார். இப்போ குரு பகவான் உங்களுக்கு 7ஆம் பாவத்தில் நின்று உங்க ராசியை வந்து நேரடியாக பார்க்கிறார். ராசியை குரு பகவான் பார்க்கிறது என்பது இறைவன் அரவணைப்புல நீங்க இருக்குது போல உணர வேண்டும். அதாவது குரு பகவான் பார்வை கோடி நன்மை தரும் அல்லவா? நேரடியாக பார்க்கிறதுனால உங்களுடைய நிலை என்பது மகத்தான நிலைக்கு உயர்த்தப்படுகிறது. சொந்த பந்தங்களில் பல கஷ்டம், அண்ணன் தம்பிகளுக்குள்ள சண்டை சச்சரவு, பூமி பிரச்சனைகள், எங்கு சென்றாலும் அரசியலில் போட்டி, செய்யும் தொழிலில் போட்டி, பல பிரச்சனைகள் நீங்கள் சந்தித்து வந்தீர்கள். மறைமுகமான எதிர்ப்புகள், வழக்க வாஜ்யங்கள், கோர்ட்டு வழக்குகள் என எது செஞ்சாலும் நமக்கு அவமானமாக போய்விட்டது. நம்மக்கிட்ட வாங்கி சாப்பிட்டவங்க எல்லாம் உங்களை திட்டிருக்காங்க. நீங்கள் உதவி செய்தவங்க எல்லாம் நல்ல விதமாக முன்னுக்கு வந்து உங்களை குறையாக சொல்லும்போது மனம் மிகுந்த வேதனை அனுபவித்தது. இப்போ உங்களுக்கு விசேஷமான நன்மை தரக்கூடிய நிலையில குரு பகவான் நேரடியாக ஒரு வருஷம் உங்க ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். இதன் விளைவாக சென்ற இடமெல்லாம் சிறப்படைய செய்யும். உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு சமுதாயத்தில் பயங்கரமாக உயரும். அண்ணன் தம்பிகளுக்குள்ள ஒரு நல்ல ஒற்றுமை தேடி வரும். நீண்ட வருஷங்களா வீடு கட்ட முடியல என்ற கவலை தீர் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படும். நீண்ட வருஷங்களா குழந்தை பாக்கியம் இல்லை என்று கவலைப்பட்டு வந்தவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மகத்தான் நன்மை யோகம் தரக்கூடிய நிலை என்பது ஏற்படுகின்றது. விசேஷமான யோகம் என்பது நமக்கு ஏற்படுகின்றது. அது மட்டும் இல்லாமல் சென்ற இடமெல்லாம் சிறப்படை செய்யும் அளவுக்கு மகத்தான ராஜயோகம் தருகிறது. இது ஒரு அதிருஷ்டமான அமைப்பாக ஏழாம் பாவத்தில் வருகிறது. ஆக நாம் எது செய்தாலும் மகத்தான ராஜயோகம் நமக்கு அள்ளி தருகிறது. உத்தியோகத்தில் உயர்வு, வெளிநாடு செல்லுதல், வெளிநாட்டில் வேலை போயிடுச்சு வீட்டுக்கு வரலாமான்னு நினைக்கிறது நேரத்தில் பெரிய கம்பெனியில் வேலை கிடைச்சி அங்கேயே வேலையில் செட்டில் ஆகக்கூடிய நிலை. இது போன்ற பல நல்ல அற்புதமான யோகங்களோட விருச்சிக ராசி அன்பர்களை கடந்த அர்த்தாஷ்டம சனி காலத்தில் பயங்கரமான மனவலிகளை சந்தித்தீர்கள். இதெல்லாம் முற்றிலும் மாறி ஒரு மகத்தான ராஜயோக நிலை, குபேர யோகத்தை, கோட்டீஸ்வர யோகத்தை நீங்கள் நிச்சயமாக பெறுவீர்கள் என்றதில் எந்த விதமான மாற்று கருத்தில்லை. பாக்யாதிபதி சந்திரன் வலிமையான நிலை கொண்டு உங்களுக்கு மகத்தான நன்மை விருச்சிக ராசி அன்பர்களுக்கு தரப்போகிறார். அடுத்து மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு மகத்தான அதிருஷ்டத்தை அள்ளி தருகிறார். காரணம் என்றால் மகர ராசிக்கு ஐந்தாம் பூர்வ புண்ணியஸ்தானாதிபதியாக குரு பகவான் ஐந்தாம் வீட்டுக்கு வருகிறார். பூர்வ புண்ணியம் என்றால் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இத்தனை வருஷம் நம்மளை வீடு தேடி வந்து பல வகையில் வேதனைப்பட்டவர்கள், கடந்த காலங்களில் நீங்கள் வாங்கிய சாபங்கள், தோஷங்கள், நல்லது செஞ்சாலும் நமக்கு எதிர்வினைகளை தேடி வந்து நம்மளை தாக்கிய வண்ணங்கள் முற்றிலும் மாறி இந்த பூர்வ புண்ணியத்தில் குரு பகவான் வரும்போது முன்னோர்கள் வழியே மூதையோர்கள் வழியே இருக்கின்ற அனைத்து சாபங்கள் நீங்கி உங்களுடைய புண்ணிய காலங்கள் வந்து பரிபூர்ணமாக செயல்படுறதுக்கு உண்டாகினுடைய தெய்வத்தினுடைய அருள் என்பது எல்லாம் தேடி வருவது என்பது தான் பூர்வ புண்ணிய குரு என்பது. ஐந்தாம் இடத்துல குரு பகவான் வரும்போது இறை அருள் என்பது உங்க எல்லாம் தேடி வருகிறது. நினைச்ச காரியங்களை எளிதாக நடைபெறுகிறது. உத்தியோகத்தில் ஒரு அற்புதமான உயர்வு, பொது வாழ்வில் ஒரு மகத்தான ராஜயோகம், செய்யும் தொழில் அபாரமான தனலாபம், அடுக்கடுக்காக செல்வங்களை அடுக்கடுக்காக நீங்கள் பெறக்கூடிய நிலை என்பது, சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து என்பது, எது தொட்டாலும் வெற்றி மேலே வெற்றி குவியறது என்பது, அதிகார வர்க்கத்தில் பேரும் புகழ் என்பது, கீர்த்தி புகழ் அடையிறதாக எளிதாக அடையிறதுக்கு உண்டாகின வழி என்பது, பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு செல்வது என்பது, சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது என்பது, குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் போன்ற காதுகுத்து முதல் கல்யாண காட்சி வரை இருக்கின்ற நிகழ்ச்சிகள் எளிதாக நடைபெறுவது என்பது, இது போன்ற ஏராளமான உத்தியோகத்தில் உயர்வு என்பது, நினைச்ச காரியம் வெளிநாட்டுக்கு செல்லுதல், வெளிநாட்டில் தொழில் தொடங்குதல் போன்ற ஏராளமான நல்ல தகவல்களோட அநேக வழிகளில் திரண்ட செல்வங்களை நீங்கள் பெறத்துக்குண்டாகின அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உங்களுடைய கதவை தட்டுவது என்பதில் எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆகிய இந்த 5 ராசிகள், அதாவது தீரம் வீரம் கொண்ட மேஷராசி அன்பர்கள், தளராத தன்னம்பிக்கை கொண்ட மேஷராசி அன்பர்கள், எது செய்தாலும் பக்குவமாக மற்றவர்களுக்கு உதவி செய்யும் வகையில் தொந்தரவு பண்ணாமல் நல்ல ஒரு யோசனையோடு செயல்படக்கூடிய கடகராசி அன்பர்கள், புத்தி மூலமாக புத்திபூர்வமாக மூளையே மூலதனமாக செயல்படக்கூடிய கன்னிராசி அன்பர்கள், சொந்த பந்தங்கள் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய வேண்டும், ஏதோ ஒரு வகையில் பேரும் புகழ அடைய வேண்டும் என்ற ஒரு தீவிர வைராக்கியத்துடன் செயல்படக்கூடிய விருச்சிகராசி அன்பர்கள், பிறக்கும் போதே மக்களை தலைவனாக போற்றப்பட வேண்டும் என்ற ஒரு தீரா உணர்வோடு செயல்படக்கூடிய மகர ராசி அன்பர்கள், இந்த 5 ராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டம் என்பது மிக ராஜயோகத்தை தரக்கூடியதாக, குபேர ஐஸ்வர்யத்தை தரக்கூடியதாக, கோட்டீஸ்வர யோகத்தை அள்ளித்தரக்கூடியதாக அமையப்போகிறது என்பதிலும் மாற்று கருத்தில்லை. நன்றாக பயன்பெற்று கொண்டு சந்தோஷமாக வாழ்வீர்கள். சுகீ பவ, விஜீ பவ, ஜெயீ பவ.